அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒத்தை இருவாச்சி செடி பற்றி தான். இது வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் மிஸ்ஸஸ் சிவகாமி நடராஜன் அவங்க வந்து எனக்கு கட்டிங்ஸ் அனுப்பி தந்து நான் அதிலேருந்து ப்ரொபகேட் பண்ண செடி. ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி நான் பானு ஆர்கானிக் கார்டன் அவங்க வீடியோவில் வந்து இது பார்த்துருந்தேன். பார்த்து வந்து எனக்கு அப்போவே எனக்கு இந்த செடி வந்து ரொம்ப பிடிச்சி போய் நிறைய நர்சரியில் வந்து சர்ச் பண்ணி கிடைக்கல. அவங்கக்கிட்டேயும் கட்டிங்ஸ் கேட்டு அவங்களும் அவைலபிள் இல்லைன்னு சொன்னாங்க. அந்த டைமில் தான் என்னோட சப்ஸ்கிரைபர் மிஸ்ஸஸ் சிவகாமி நடராஜன் வந்து எனக்கு சகோதரி நான் உங்களுக்கு கட்டிங்ஸ் அனுப்பி தரேன், நீங்கள் வந்து வளர்த்துடுங்க அந்த மாதிரி சொல்லி எனக்கு கட்டிங்ஸ் அனுப்பி கொடுத்தாங்க. நான் அதை வந்து ஒரு 6 பிளான்ட் அந்த மாதிரி வர மாதிரி கட்டிங்ஸ் வச்சு எல்லாமே எனக்கு நல்ல வேர் பிடிச்சி வந்துடுச்சு. இப்போ 3 செடி நல்லாவே வளர்ந்துருக்கு. நான் குட்டியான பாட்டில் வச்சனால இன்னும் 3 செடி வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. நான் அதுவும் செப்பரேட் பண்ணி நட்டுட்டேன். எதுக்கும் பட்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நம்ம தனியாக நடலாம், நம்மக்கிட்ட இருக்கிற வெரைட்டியாக இருந்துடக்கூடாது அப்படின்னு உள்ள ஒரு இதுக்காக தான் நான் எல்லாமே சேர்த்து வச்சுருந்தேன். இப்போ எனக்கு இது செகண்ட் டைம் பட் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இதில் ஒரு பிளான்ட் என்னோட சப்ஸ்கிரைபர் என்னோட ஒரு அருமையான ஒரு சகோதரி மிஸ்ஸஸ் அமுதா ரமேஷ் அவங்களுக்கு இதில் ஒரு பிளான்ட் நான் வச்சுருக்கேன். மீதி 2 பிளான்ட்டுமே நான் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற 3 பிளான்ட்டு வளர்ந்ததுக்கப்புறம் என்னோட யாருக்காவது நான் வந்து கேட்குறவங்க ஃபஸ்ட்டு யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நான் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அப்புறம் மங்களூர் மல்லிக்கும் இதுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு சில பேர் வந்து மங்களூர் மல்லியும் இதுவும் ஒன்றான்னு ஒரு சில டவுட்ஸ் வரும். நான் அதுக்காக தான் 2 மட்டும் வந்து காட்டியிருக்கேன். மங்களூர் மல்லிக்கும் இதுக்கு ரொம்ப நீங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியலன்னா நெக்ஸ்ட் டைம் நான் வந்து கிளியராக போடுறேன். ஸோ இதுதான் என்னோட மாடி தோட்டம். என்னோட இந்த ரோஸ் கார்டன் வந்து இவ்வளோ அழகாக இருக்கிறது காரணம் என்னோட சப்ஸ்கிரைபர் அமுதா ரமேஷ். அண்டு என்னோட ஓவரால் கார்டன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பட் வந்து என்னால் இப்போது ரெகுலராக வீடியோ போட முடியலை. ஸோ அதுக்காக ஒரு சின்னதாக ஒரு கிளிப் இந்த மாதிரில ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.